தடைகள் வந்தது. ஆனால் இந்த உயிர் பசுபதி பாண்டியன் இருக்கும் வரை எனக்கு இந்த சமூகத்தினுடைய அழுக்கை துடைப்பது என்று சொன்னால் ராஜராஜ சோழனுடைய வம்சம் என்று கண்டிப்பாக நான் விழா எடுப்பேன், என் உயிரே போனாலும் எடுப்பேன் என்று அன்றைக்கு உறுதிமொழி எடுத்துச் சென்றார். அவர் இருக்கின்ற பொழுது எங்கேயாவது ஆணவ கொலைகளோ படுகொலைகள் நடந்தவா? ஆனால் இன்று தலைவர்கள் எண்ணிக்கை அதிகம், ஆனால் கொலைகளும் அதிகமாகிவிட்டது. ஆனால் பசுபதி பாண்டியன் உயிரோடு இருந்த காலத்திலே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கவில்லை என்பதையும் இங்கு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இங்கே நினைவு அஞ்சலிக்கு வருகின்ற அண்ணனுடைய குருவிகளே, மாவீரர்களே, சிங்கங்களே, புலிகளே, நீங்கள் எல்லாம் இலங்கையிலே விடுதலை புலிகளை போன்று நீங்கள் எந்திரிக்க வேண்டும். இந்த சந்தனப்பிரியா பின்னாடி செல்ல வேண்டும். நாம் இந்த தமிழகத்திலே ஜாதி வெறியோ மதவெறிக்கு அப்பாற்பட்டவர்கள். ஆகவே இந்த வேலு நாச்சியார் பெண்ணை போன்று, ஜான்சி ராணியை போன்று இந்த ஆயுத கிடங்கிலே முதல் முதல் சுதந்திர போராட்ட வீரராக மாவீரன் சுந்தரலிங்கம் குதித்தாரே, அவரோடு அவருடைய பெண்மணியும் விளாத்திகுளத்திலே இருந்து விளாத்திகுளத்திலே இருந்து ராஜா என்ற அந்த பசுமையுடைய மாவீரர்கள் அவருடைய குருவிகள் சிக்கல் இருந்த அவர்கள் வீர வணக்கம் செலுத்துவதற்கு வருக வருக என தேவேந்திர கூட்டமைப்பு சார்பாக உங்களுடைய அரும்பு தங்கச்சி சகோதரியாக அந்த சந்தனப்பிரியா வரவேற்கின்றார். சிறு வயதிலேயே இந்த சமுதாயத்திற்காக பணி செய்ய வேண்டும் என்று இங்கே வருகின்ற மாவீரர்களை புலிக்குட்டிகளும் சிங்க குட்டிகளும் வருக வருக என வரவேற்கின்றார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தரக்குளத்தில் இருந்து பசுபதி பாண்டியனுக்கான வீரவணக்கம் செலுத்த வருகின்றார்கள். அவர்களுக்கு நன்றி, நன்றி. தென்காசி மாவட்டம் பாஸ்கரன் அவர்கள் வீரணாபுரத்தை சேர்ந்த மாவீரர்கள் சிங்கங்கள் புலிக்குட்டிகளும் இந்த மாவீரனுடைய பசுபதி நினைவேந்தல் செலுத்த வந்து கொண்டிருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அன்பான என் தேவேந்திர சொந்தங்களே, நம்மை விட்டு மறைந்தாலும் நம் இதயத்தை விட்டு பிரியாம இருக்கும் புல்லட்டுக்கு தாத்தா காட்டிய அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நம்ம தேவேந்திர மக்களுக்கு ஒன்னே சொல்லி கொடுத்த 1000 கூட்டமைப்பு இருக்கலாம், இதுல ஒரே வார்த்தை ஆரம்பிப்பு கூட்டமைப்பு இருக்கலாம், பல எம்எல்ஏ ஆகலாம். ஆனா தேவேந்திரனை வச்சது யாரு தெரியுமா? அண்ணன் பசுபதி. இன்னைக்கு 1000 ரோடு, பெரிய பெரிய கட்சி வச்சிருக்கோம், பெரிய பெரிய சட்டசபையில உட்காரோம். ஆனா சட்டசபையில பேச வச்சது யாரு தெரியுமா? இன்னைக்கு நம்ம பசுபதி பாண்டியன். காட்டுமா, யாரு எங்க எத்தனை பெரிய கூட்டமாக இருக்கலாம், எங்கேயும் மறையாத ஒரே சிங்கம் தூத்துக்குடி முத்து, தமிழ்நாடு சொத்து, அண்ணா பசுபதி பாண்டியன், அண்ணா பசுபதி பாண்டியன், அண்ணா பசுபதி பாண்டியன். திருநெல்வேலி மாவட்டம் மாணவ ஒன்றிய சார்பாக வீர வணக்கம். என்ன மட்டும் மைக்கை பிடுங்க முடியும்? 12 வருஷம் ஏன் மைக்கை பிடுங்க முடியும்? வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பசு பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரருக்கு வீர வணக்கம். இந்த அன்பான கேள்வி சொன்னாலே மைக்க புடுங்குறாங்க, வேட்டை வளர்த்துக்காங்க. ஆனா அதுக்கு அந்த மாட்டேன். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எந்த கட்சி இருக்கலாம், யார் நம்ம எப்பவுமே நம்ம நெஞ்சில வாழக்கூடிய ஒரே தெய்வம் யாரு? அப்படி சொல்லக்கூடாது. புல்லட்டுக்கு டாட்டா காட்டிய தூத்துக்குடி முத்து அண்ணன் பசு பாண்டியன் வாங்க, பசுபதி வாங்க, பசுபதி வாங்க, பசுபதி வாங்க, பசுபதி வாங்க, பசுபதி வாங்க, பசுபதி வாங்க.